அனைவருக்கும் வணக்கம். ஸோ கூட்டணியோடு தேர்தல் பங்கேற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு துணை முதலமைச்சர் போட்டி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து பவன் கல்யாண் யோசனை தெரிவிச்சிருக்காங்க. தவெக தலைவர் விஜயும் ஆந்திரா மாநில துணை முதல்வர் மந்திரியுமான நடிகருமான பவன் கல்யாணுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ். கரூர் நெரிசல் சம்பவம் வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினதால ரெண்டு பேரும் ஃபோன் மூலயமா பேசியிருக்காங்க. அப்போது பவன் கல்யாண் விஜய்க்கு என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காருன்னா, வர்ற எலெக்ஷனில் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் ஆந்திராவில் நடிகர் சிரஞ்சீவிக்கு என்ன ஏற்பட்டுச்சோ அதுதான் உங்களுக்கும் ஏற்படும். ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் சேர்ந்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்று தமிழகத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டெப்டி சிஎம் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பிரஜாராஜ்யம் என்ற பெயரில் கட்சி தொடங்கிய நடிகர் சிரஞ்சீவி ஆந்திராவில் தனித்து போட்டியிட்டார். ஆனால் அவரால் அரசியலில் ஜொலிக்க முடியும். இதனால் வந்து கட்சியை வந்து காங்கிரஸில் இணைத்துட்டார். எனவே சினிமாவில் உச்சத்தை அடைந்த அனைவரும் அரசியல் வெற்றிகர முடியாதுன்றது ஒரு யோசனையாக தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரிங்களா? Thank you.